எடி எங்க கூட்டிட்டு போற என்னன்னு சொல்ல. வாமா, உன்கிட்ட தான் ஒரு முக்கியமான விஷயத்தை காட்டுவேன்னு சொன்னோம்ல. நல்லா பாருமா. யாத்தாடி, என் மவளுக்கு பொறுப்பு தன்னால வந்துட்ட. என்னம்மா சொல்லுதா? பீரோவை க்ளீன் பண்ணி துணியெல்லாம் அடுக்கி வைக்கலாம்னு எடுத்து வச்சிருக்கியா மக்கா? ஆமாம்மா, பீரோவை நல்லா சோப்பு போட்டு கழுவி வைக்கணும்ல, அதுக்கு தான் அவ்வளவு சேலையும் இப்படி வெளியே தூக்கி வீசி எறிஞ்சு வச்சிருக்கேன். என்னடி உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு? பீரோவை சோப்பு போட்டு கழுவி துடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. இங்க பாருமா, எனக்கு ஒண்ணும் பைத்தியம் இல்ல, நீ தான் புரியாம பேசிட்டு இருக்கா. ரெண்டு கண்ணையும் வச்சு நல்லா பாரு. பீரோல மடிச்சு வச்ச சேலை எல்லாத்தையும் எடுத்து இப்படி ரூம் பூரா வீசி வச்சிருக்கு. அட ஆமா, பீரோவை திறந்து போட்டிருக்கு, அவ்வளவு சேலையும் இப்படி வீசி எரிஞ்சு கிடக்கு. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியாமா, பீரோ ஒண்ணும் துடைக்கிறதுக்கு எடுத்து வைக்கலன்னு? ஏன்டி உனக்கு வேற வேலை இல்லையா? இப்படி அவ்வளவு சேலையும் எடுத்து இப்படி பரத்தி போட்டு வச்சிருக்கா. அவ்வளவு பட்டு சேலை உனக்கு கண்ணு மண்ணு தெரியாமலா இருக்கு. இங்க பாருமா, தேவையில்லாம என்ன போட்டு ஏசிக்கிட்டு இருக்காத. இதை யாரு செஞ்சாங்களோ அவங்கள போய் ஏசு. நீ வரட்டி இப்படி எல்லாத்தையும் கலைச்சு போட்டு வச்சிருக்கா? நான் இல்லம்மா, எனக்கு என்ன பைத்தியமா இப்படி அவ்வளவு துணியை எடுத்து போட்டு வைக்கிறதுக்கு? இந்த வேலையெல்லாம் பார்த்தது உன் மருமவ. என்னடி சொல்லுதா? ஆமா, இந்த வீட்ல உன்னையும் என்னையும் தவிர அவ மட்டும்தான் இருக்கா. அவ தான் இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கா. கொஞ்சம் கூட அவளுக்கு அறிவும் கிடையாது, மனசாட்சியும் கிடையாது. அன்னைக்கு உன் பீரோல மைனி பட்டு சரி எடுத்து நான் கிழிச்சு சுடிதார் வச்சுக்கிடுவேன்னு சொன்னோம்ல. ஆமா, அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாளடி. ஆமாம்மா, மைனி கிட்ட அப்படிலாம் சாரி கிழிச்சு தைக்க மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்டோம்ல. கரப்பாம்பூச்சி அடிக்க வரேன்னு சொல்லிக்கிட்டு வாரியல தூக்கிட்டு என்ன அடிக்கல வந்தாவோ. ஆனா இப்ப அவங்க என்ன காரியம் பண்ணி வச்சிருக்காவன்னு பார்த்தேலாமா? மைனிகாரி இந்த மாதிரி சேலையெல்லாம் இப்படி உடைச்ச இடத்துல போட மாட்டாளாடி. அவக்குள்ள சாரி எல்லாம் என் பீரோல வைக்கும்போது எங்களை பட்டு சாரி எல்லாத்தையும் அயன் பண்ணி அழகா அடுக்கில வச்சிருப்பா. ஆமாம்மா, அப்படின்னா நான் என்ன பொய்யா சொல்லுவேன்? மாடியில துணி காய போட்டிருந்துல, அதுல ஒரு ரெண்டு சேலையை எப்படி கிழிச்சு வச்சிருக்காவன்னு பார்த்தேல்ல. நீதாம்மா மருமவா மருமவான்னு அப்படியே பாசத்துல உருகிட்டு இருக்க. ஆனா மைனிகாரி அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. உன்னையும் என்னையும் மைனிக்கு சரியா பிடிக்கவே செய்யாது தெரியுமா? அதனால தானே முந்தான தன்னங்கிட்ட நம்ம தனி குடித்தனம் போகலாம்னு பேசிக்கிட்டு இருந்தாவோ. என்னடி சொல்லுத? ஆமாமா, மைனிகாரி அண்ணங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அப்படின்னா அவ ரெண்டு பேரும் தனி குடித்தனம் போயிருவாவோ, நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போயிருவேன். நீ மட்டும் இங்க என்ன ஒத்தலையாம இருப்பா? வயசானவங்களாச்சே, மாமியாரை நம்ம பார்க்கணும்னு கொஞ்சமாவது அவங்களுக்கு நினைப்பு இருக்காமா? நீ தான் எந்த நேரம் பார்த்தாலும் ஏன் மருமவா மருமவான்னு காப்பியை போட்டு கொடுக்கறது என்ன, சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது என்னன்னு வேலைக்காரி மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த பாருடி, சும்மா அவன் மேல பழிய போடாத. இங்க பாருமா, மைனிகாரி மேல பழிய போட வேண்டிய அவசியம்லாம் எனக்கு இல்ல. இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்த்து வச்சிருக்காவல்ல, அப்ப உனக்காக நான் கேட்காம என்ன செய்வேன்? அங்க மாடியில ரெண்டு சேலைய காயப்பட்டிருந்ததை பார்த்தேல்ல, பீரோல இருக்கப்பட்ட சாரி எல்லாமே புதுசு. அப்புறம் என்னத்துக்கு மைனி அந்த ரெண்டு சேலைய மட்டும் போய் எடுத்து துவைச்சு கொண்டு போட்டிருக்கவோ? நீ அந்த ரெண்டு சாரியும் துவைக்காண்டான்னு தானே சொன்ன? ஆமாடி, அந்த ரெண்டு சாரியும் புதுசு, துவைக்காண்டான்னு தானே சொன்னேன். பாத்தியாமா, உன் மேல உள்ள கோவத்தை உன்கிட்ட நேரடியா காட்ட முடியாதுல்ல, அதான் உன் சேலையை எடுத்துட்டு போய் கிழிச்சு அந்த கோவத்தை காட்டி இருக்காவோ. எவ்வளவு திமிருடி உன் மைனிகாரிக்கு. ம், இப்பயாவது நல்லா புரிஞ்சுக்கிட்டே உன் மருமகளை பத்தி. அவளை என்னமோ ஏதோ நான் நினைச்சிட்டு இருந்தேன், என் மவ மாதிரில பாத்துக்கிட்டு இருந்தேன். இங்க பாருமா, மகா என்னைக்குமே மகாதான், அதே மாதிரி மருமக என்னைக்குமே மருமகளா தான் இருக்க முடியும். அளவோல அடுக்கி வச்சிருந்த எல்லா சேலையும் இப்படி பரத்தி போட்டுட்டுல போயிருக்கா. அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். இந்த காட்டன் சேலையெல்லாம் அளவோல துவைச்சுல மடிச்சு வச்சிருந்தேன். எங்கடி அவ? ஆளையே காணல வீட்ல. அவ எப்படி இங்க வீட்டுக்குள்ள இருப்பா? இப்படி பீரோவில் உள்ள அவ்வளவு துணியை எடுத்து வீசி எறிஞ்சு போட்டுவிட்டு அவ பாட்டுக்கு பக்கத்து வீட்டுல போய் பாடு பேச போயாச்சு. என்னது, பக்கத்து வீட்டுல போய் பாடு பேச போயிருக்காளா? ஆமாம்மா, அப்படி பக்கத்து வீட்டுக்கு போனாதானே இந்த பழி எல்லாம் என் மேல விழும். அப்புறம் நீ என்ன ஏசுவ, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இதான் சாக்குன்னு சொல்லிக்கிட்டு மைனிகாரி என்ன போட்டு சேர்ந்து ஏசுவாவோ. எல்லாருக்கும் என்ன பார்த்தா இளிச்ச வாய் மாதிரி தான் தெரியுது போல. அவங்க பண்ணின தப்புக்கெல்லாம் நானாம ஏச்சு வாங்கணும். இப்ப நீயே நேர்ல பாத்துட்டே இல்ல, வேண்டாத வேலையும் பண்ணிவிட்டு பக்கத்து வீட்டுல போய் பாடு பேசிக்கிட்டு இருக்காளா. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. மீனா, உன் மைனிகாரி யார் வீட்டுக்கு போனான்னு உனக்கு தெரியுமா? ஆமா, எந்த வீட்டுல போய் பாடு பேச போறேன்னு என்கிட்ட அட்ரஸ் போன் நம்பர்லாம் தந்துட்டுல போறாவோ. என்ன போனாங்க பக்கத்துல கமலாக்கா வீட்டுக்கு போயிருப்பாவோ, அப்படி இல்ல மரகதக்கா வீட்டுக்கு போயிருப்பாவோ. இன்னைக்கு இருக்கட்டி அவளுக்கு எவ்வளவு திமிரு பிடிச்சவளா இருந்திருக்கா. நானும் அவளை என் மவ மாதிரிலாம் பாத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. போமா போ, நீ முன்னாடி போனா நான் பின்னாலே வாரேன்.
என்ன வெயில் பத்தியலாக்கா?
ஆமா chinna ponnu, பிப்ரவரி மாசமே வெயில் மண்டைய பொழக்கலா செய்து, இன்னும் ஏப்ரல் மே மாசம்லாம் அவ்வளவுதான்.
ஆனா பரவாயில்லக்கா, உங்க வீட்டை சுத்தி நிறைய மரம் வச்சிருக்கிறதுனால உங்க வீட்டு வாசல்ல உட்கார்றதுக்கு நல்ல குளுகுளுன்னு இருக்கு. இந்த மரம்லாம் இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, இந்த வாசல்ல உட்கார முடியுமா இந்த நேரத்துக்கு?
ஆமா chinna ponnu, வீட்டை சுத்தி மரமா இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
மாமியார் கிழவி என்ன வறுத்து வாரா பத்தியலாக்கா?
ஆமா chinna ponnu, எனக்கே எவ்வளவு கோவம் வருது தெரியுமா?
இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நம்ம அம்மியில வச்சு சட்னிக்கு அரைப்போம் பத்தியலாக்கா, அதே மாதிரி மாமியார் கிழவி வச்சு அரை அரைன்னு அரைச்சு தள்ளிடணும்.
ஆமா, அப்படி பண்ணினா மட்டும் புத்தி வந்துருமா எப்படி? பாத்தியாமா உன் மருமவ பேச்ச? நான் சொன்னதுக்கு என் மருமவ அப்படி கிடையாது இப்படி கிடையாது, தங்கமானவ அப்படி இப்படின்னு பறிஞ்சு பேசிக்கிட்டு இருந்தியே. இப்ப உன்னை பத்தி மரகதக்கா கிட்ட எப்படி எல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்காவோன்னு பாரு. பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த கிழவிக்கெல்லாம் ஒரு வாய் சோறு என்ன, ஒரு மடக்கு தண்ணி கூட கொடுக்கப்படாதுக்கா.
ஆமா chinna ponnu, ஒரு நாலு நாளைக்கு சோறு கொடுக்காம வச்சிருந்தா வச்சுக்க, அப்பதான் வலிக்கு வருவாவோ. பாத்தியம்மா மரகதக்கா எப்படி எல்லாம் ஐடியா சொல்லி கொடுக்காவோன்னு. ஆமாட்டி, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எனக்கு வர்ற கோபத்துக்கு
அப்படித்தான்.
எது
ஏ பரிமளக்கா, என்னாச்சு உங்களுக்கு? எதுக்குக்கா உங்க மருமகளை போட்டு இப்படி அடிச்சிய?
எது எதுக்கு என் கண்ணத்துல அரைஞ்சியோ?
திமிரு பிடிச்சவா, உன் வேலையை நீ காட்டுனா என் வேலையை நானும் காட்டதான் செய்வேன். என்னக்கா ஆச்சு, எதுக்கு அவளை அடிச்சீங்க? இங்க பாரு மரகதம், நானும் உன்னை இவ்வளவு நாளா நல்லவன்னு சொல்லிக்கிட்டு மதிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா நீயே இப்படிதானே இருக்க. என்னக்கா என்னக்கா சொல்லுவியோ, ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. நீங்க பாட்டுக்கு வந்தியா, சின்ன பொண்ண கண்ணத்துல அரைஞ்சிய, இப்ப என்னடான்னு என்னையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்குதியா? ஆமா, என் மருமவள நீயும் கூட்டு சேர்ந்து உட்கார்ந்து உட்கார்ந்துகிட்டு என்ன பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்குதியா? அக்கா, நாங்க எங்கக்கா உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்?
எங்க அத்தைக்கு என்னாச்சு? எதுக்கு என்ன இப்படி அடிச்சாங்கன்னே தெரியலையே.
இங்க பாருடி, இப்படி எல்லாம் அழுது நீலி கண்ணீரை வடிச்சு நடிக்காத என்ன?
இது நான் என்னத்தே பண்ணுனே? இப்ப எதுக்குதே என்ன பண்ணி இப்படி ஏசிக்கிட்டு இருக்கீங்க?
உன்னையெல்லாம் ஏச வாட்டி செய்யணும். நீ பண்ணின வேலைக்கு உன் கை காலெல்லாம் முறிச்சு போடணும் முத்துக்க. யாத்தாடி, என்ன நடந்துச்சுனே தெரியலையே. பரிமளக்கா ஏன் இப்படி சின்ன பொண்ணு மேல இவ்வளவு கோவமா இருக்காங்க? நேத்துக்கு வீட்ல போய் பார்க்கும்போது கூட மாமியார் மருமகளும் நல்ல ஒத்துமையா உட்கார்ந்து பாடு பேசிட்டு தான் இருந்தாவோ. மைனிகாரி, எங்க அம்மா அடிச்ச அடி உங்களுக்கு போதுமா, இல்லனா இன்னும் வேணுமா?
சொல்லுங்க தே, நான் அப்படி என்ன தப்பு தே பண்ணுனே? உங்களை பத்தி நானும் மரகதக்காவும் எதுவுமே பேசல.
ஓஹோ, அப்படியா? நானும் இந்த பக்கமா நின்னு கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். மாமியாருக்கு காலை உடைக்கணும், அம்மி கல்ல வச்சு அரைக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
இது அது நான் உங்களை பத்தி பேசல. நம்ம டிவில நாடகம் பாப்போம்ல, அதுல வரப்பட்ட மாமியாரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ, இப்படி எல்லாம் கதை சொன்னா நான் நம்பிடுவேனா? ஏ பரிமளக்கா, உண்மையிலேயே நானும் சின்ன பொண்ணும் டிவியில உள்ள நாடகத்தை பத்தி தாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். உங்களை பத்தி நாங்க எதுவுமே பேசல.
மரகதக்காவுக்கு நேத்துல இருந்தே ஒரே கால் வலின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதான் நம்ம வீட்டுல தைலம் இருந்துச்சுல, அதை கொடுத்துட்டு போகலாம்னு வந்தேன்.
ஆமா, இப்படி கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து பாடு பேசி குடும்பத்தையே இல்லாம பண்ணிருங்க.
இது உண்மையிலேயே நான் எந்த தப்புமே பண்ணலதே. நீங்க தான் தேவையில்லாம யார் பேச்சையே கேட்டுட்டு வந்து என் மேல இப்படி சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்குதியோ.
நான் ஒண்ணும் தேவையில்லாம யார் பேசியும் கேட்கல. நான் உன்னை மகா மாதிரி தானே பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ என்னடான்னா வீட்ல தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு வந்திருக்கா. இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இவகிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கியா? கதை தேவையில்லாம எல்லா பழியும் என் மவ மேல போட்டு என்னையும் என் மவளையும் பிரிக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
இது நீங்க என்னத்தை இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஆமாடி, உனக்கு புரியாது.
இது உண்மையிலேயே என்ன நம்புங்க, நான் எந்த பிரச்சனையும் பண்ணல.
ஒருவேளை ஓவரா வெயில் அடிக்கல, அந்த வெயில்ல சின்ன பொண்ணுக்கு மாமியாருக்கு மண்டை கலந்து போயிட்டா என்னவோ தெரியலையே. அவளே இப்பதான் வந்து உட்கார்ந்து பாடு பேசிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி அதை பண்ணுனா இதை பண்ணுனா அவ மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்காவோ. இங்க பாருங்க மைனி, நீங்க பண்ணின எல்லா வேலையும் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்.
மேனகா, நீயுமா என் மேல பழிய போடுதா? அப்படின்னா என்ன பிரச்சனை பண்ணுனே?
ஏம்மா, இவங்களுக்கு எல்லாம் வாயால சொன்னா ஒண்ணு புரியாது, நேர்ல கூட்டிட்டு போய் காட்டினாதான் புரியும். ஆமாடி, இந்த மகாராணிய நேர்ல கூட்டிட்டு போய் காட்டினாதான் இவ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு இவளுக்கே தெரியும்.
இது என்னது?
வீட்டுக்கு வா, வந்தா எல்லாம் தெரியும் உனக்கு. என்ன சின்ன பொண்ணு உங்க மாமியார் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காவோ?
ஆமாக்கா, என்னன்னே தெரியல, திடீர்னு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காவோ, எனக்கே ஒண்ணும் புரிய மாட்டேங்குக்கா.
சரி வா வீட்டுக்கு போவோம், என்னன்னு தான் போய் பாப்போமே. சின்ன பொண்ணு, உங்க மாமியார் இங்க மாடிக்கு என்னத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காவோ?
என்னத்துக்குன்னு தெரியலையேக்கா, நான் துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டு தான் வந்தேன்.
ஒருவேளை காஞ்ச துணியெல்லாம் எடுக்காம இப்படி வெயில்ல கிடக்கேன்னு ஒண்ணு ஏசத்துக்கு தான் கூப்பிட்டுருக்காவளோ என்னவோ.
இல்லையேக்கா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான்க்கா துவைச்சு காய போட்டுட்டு வந்தேன். இன்னும் காயலையே, காஞ்சினா கூட நான் எடுத்து போட்டிருப்பேன்.
அங்க பாடு பேசுனதெல்லாம் போதும். ஏய் அம்மா, என்ன நிலை நிக்காவோ? சின்ன பொண்ணுக்கு மாமியார் இப்படி கோவப்பட்டதை நான் பார்த்ததே இல்லையே.
இத்தி துவைச்ச துணியெல்லாம் இன்னும் காயல இல்லதே, அதனால தான் நான் எடுக்காம அப்படியே போட்டிருக்கேன். துணியெல்லாம் காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து மடிச்சு வச்சிரு வந்து.
ஆமா, உன்ன துணியை எடுத்து நல்லா அயன் பண்ணி மடிச்சு வைக்கதான் உன்னை கூப்பிட்டனாக்கும். துவைச்சிருக்கா பாரு துணிய. ஏன்க்கா சரியா அழுக்கு போகாம துவைச்சிட்டாளோ? ஆமா, இதுல அழுக்கு மட்டும் தான் போகல. மைனி, சேலையில அழுக்கு போயிட்டா அழுக்கு போகலையான்னு பாக்கிறதுக்கு உங்களை கூப்பிடல. சேலைய நல்லா போய் பக்கத்துல என் சேலையில நல்ல அளவோட தானே துவைச்சிருக்கா. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் குள்ள சேலையை எடுத்து இப்படி துவைச்சு கிழிச்சு வச்சிருப்பா. அட ஆமா, சேலையில கிழிஞ்சு போய் கிடக்கு. என்ன chinna ponnu இப்படி சேலை கிழிஞ்சு போய் கிடக்கு? நல்ல புது சேலை மாதிரிலாம் இருக்கு.
ஆமாக்கா, இது எங்க மாமியாருக்குள்ள புது சேலை. நான் நல்லா தாங்க துவைச்சு போட்டிருந்தேன். நான் காய போடும் போதெல்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு, கிளியவே இல்ல.
என்ன சொல்லுதா chinna ponnu, கிளியாம கிடந்துச்சா?
ஆமாக்கா, துணி துவைச்சு காய போட்ட எனக்கு தெரியாதா? ஆமாக்கா, நான் தாக்கா இப்படி விரிச்சு காய போட்டுட்டு வந்தேன். ரெண்டு சேலையுமே புது சேலை, நான் கிளியாம தாங்க போட்டிருந்தேன். இக்க புது சேலை எப்படிக்கா கிளியும்?
புது சேலைய கிழிச்சா கிளியதான் செய்யும்.
இது என்னதை சொல்லுதியோ?
புது சேலைய நீ தான் இப்படி கிழிச்சு காய போட்டிருக்கான்னு சொல்லுவேன்.
இது நான் இப்படி எல்லாம் பண்ணுவேனாதே, ஏன் என் மேல வீணா பழிய போடுதீங்க?
உங்களுக்கு எங்க அம்மாவை பிடிக்கல, என்னையும் பிடிக்கல, அதான் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கியோ.
என்ன மேனகா இப்படி பேசுதா? நான் என்னைக்கு உங்க ரெண்டு பேர்கிட்டயும் கோவமா பேசியிருக்கேன்?
ஆமா, நீங்க வெளிப்படையா கோவமா பேச மாட்டியோ, ஆனா எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கியோ.
இங்க பாரு மேனகா, வீணா என் மேல பழிய போடாத. நான் அந்த சேலையெல்லாம் கிழிச்சு போடல. எனக்கு என்ன பைத்தியமா புது சேலையெல்லாம் கிழிக்கிறதுக்கு?
இப்படி புது சாரியை கிழிச்சு போட்டதும் இல்லாம என் ரூம்ல போய் பீரோல இருந்து அவ்வளவு சேலையை எடுத்து வீடு பூரா பரட்டி போட்டுட்டு வந்திருக்கா.
என்னத்தை சொல்லுதிய?
என்னமோ தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நீ பண்ணின வேலையை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
எத்தே, நான் அப்படி எல்லாம் பண்ணுவேனாதே? உங்க பீரோவை ஒரு துணி கலைஞ்சிருந்தா கூட நான் அவ்வளத்தையும் அடுக்கி வைக்கப்பட்டவ. நான் எப்படி எல்லா சேலையும் இப்படி கலைச்சு போட்டு வந்திருப்பேன்?
ஹலோ, ஆ எக்கா, ஆமா ஆமா ஆமா, ஆ சரி, நான் ரெண்டே நிமிஷத்துல வாரேன். ஏம்மா ஒரு நிமிஷத்துல இப்ப வாரேன்னா. இவ எங்க போறா? இங்க பாருங்க பரிமளாக்கா, உங்க மருமகளை பத்தி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அவ உங்க மேல எவ்வளவு மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கா தெரியுமா? இந்த மாதிரி வேலையெல்லாம் அவ பார்க்கவே மாட்டா. உங்க மருமகளை பத்தி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்ல, உங்களுக்கே நல்லா தெரியும்ல. ஆமா, இவ்வளவு நாளும் நல்ல மருமவ நல்ல மருமவானே நம்பி ஏமாந்ததுதான் மிச்சம். என் மேல ஏதாவது கோவமா இருந்தா வாயால சொல்லி பேசி தீர்த்திருக்கணும், இப்படி சேலையில காட்டிருக்க கூடாது.
இதே உங்க மேல எனக்கு என்னத்தே கோவம்? அப்படி எந்த பிரச்சனையுமே வீட்டுல நடக்கல தே.
யாருக்கு தெரியும்? நானும் இவ்வளவு நாளா ஊர் பூரா என் மருமவ நல்ல மருமவ என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவான்னு தான் எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்கேன். ஆனா நானும் உங்க மக மாதிரி இல்லத்தே, உங்க மருமக தான் என்கிட்ட காட்டிட்டியே.
ஏக்கா, நான் உண்மையிலேயே இந்த சாரி எல்லாம் கிழிக்கவே இல்லக்கா. எனக்கு என்ன நடக்குதே இங்க ஒண்ணும் புரிய மாட்டேக்கு. அதே மாதிரி ரூம்ல எல்லா சாரியும் நான் கலைச்சு போடவே இல்ல.
உங்க மாமியாரும் உன் மேல இவ்வளவு கோவப்படுவாங்கன்னு நானும் நினைச்சு கூட பார்க்கல சின்ன பொண்ணு.
நான் என்னக்கா பண்ணுவேன்? எங்க மாமியார் என் மேல வீடா பழிய தூக்கி போடுதாவள.
இதுக்கு மேல நான் உன்கிட்ட எதுவுமே பேச விரும்பல. இப்படி நீலி கண்ணீரை வடிக்காம முதல்ல இங்க இருந்து கிளம்பு, போ உங்க அம்மா வீட்டுக்கு.
எது?
அத்தையாவது சொத்தையாவது, இன்னும் கோபத்தை கிளப்பாம முதல்ல கிளம்பு இங்க இருந்து.
யார் அது வீட்டு வாசல்ல நின்னுகிட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்குது? கீதாவும் மேனகாவும் தானே? ஆமா, இவ ரெண்டு பேரும் என்னதுக்கு சேர்ந்து நின்னுகிட்டு சிரிச்சிட்டு கிடக்காவோ? என்ன மேனகா, எல்லாம் சக்சஸ் தானே? ஆமாக்கா, நீங்க சொன்ன ஐடியா என்னைக்குதான் சக்சஸ் ஆகாம போயிருக்கு. என்னது ஐடியாவா? இதுதான்க்கா நடந்துச்சு. அடி பாவிகளா, என்ன வேலையை பண்ணி வச்சிருக்கியோ? அப்படின்னா நான் சொன்ன மாதிரியே மாமியாருக்கு மருமகளுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணியாச்சு, அப்படிதானே? ஆமாக்கா, எங்க வீட்டு மொட்டை மாடியில நின்னுட்டு எங்க அம்மா எங்க மைனிய போட்டு ஏசி ஏசின்னு ஏசிட்டு கிடக்காவோ. இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி எங்க அம்மா எங்க மைனிகாரிய வீட்டை விட்டு வெளியே அடிச்சு பத்திருவாவோ. அடி பாவிகளா, என்ன வேலையை பண்ணி வச்சிருக்கா இவா? அப்படின்னா chinna ponnu பாவம். இந்த கோய் முட்டி கீதாவுக்கு வேலையே இதுதானே. ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு நல்லா சிரிச்சுக்கிட்டு பாடி பேசிக்கிட்டே நிக்கியோ. இப்ப வாரேன் பாருங்க.